செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். கடந்த ஓரிரு தினங்களாக தொடர்ச்சியாக பேசப்படுகின்ற விடயம் பெண் வைத்தியர் ஒருவருடைய பலாத்காரம் சம்பவம் தொடர்பில் தான் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. கடந்த ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற இந்த சம்பவமானது அனுராதபுரம் பிரதேசத்தில் கல்நேவ பகுதியில் இடம்பெற்றிருந்தது. இந்த சம்பவத்தை பின்தொடர்ந்து குறித்த குற்றச்சாட்டு தொடர்பில் முன்னாள் இராணுவ வீரர் ஒருவர் தேடப்பட்டு வந்தார். அவர் இப்போது நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த கைதுகள் எல்லாம் இடம்பெற்றது ஒரு புறம் இருக்க, அதனுடைய பின்னணிகளையும் அதனோடு இருக்கக்கூடிய இன்னொரு அன்ன விடயங்களையும் மிக நெருக்கமாக பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்றது. இந்த சம்பவமானது இடம்பெற்றிருக்கின்றது கடந்த 9/3/2025, அதாவது கடந்த ஞாயிற்றுக்கிழமை தான் இந்த சம்பவம் பதிவாகி இருக்கின்றது. இந்த சம்பவம் பதிவாகிய அந்த இப்போது குற்றஞ்சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய முன்னாள் இராணுவ வீரருடைய வயது 34 இருக்கின்றது. அவர் தொடர்பில் பல விடயங்கள் நேற்றைய தினம் ஊடக பரப்பிலும் புலனாய்வுத்துறை தரப்பிலும் போலீஸ் தரப்பிலும் ஆங்காங்கே வெளியிடப்பட்டுக் கொண்டிருந்தன. ஆனால் அவற்றில் சில விடயங்களை இங்கு மேற்கோள் காட்ட வேண்டியிருக்கின்றது. இவர் இராணுவத்திலிருந்து தப்பியோடி இருக்கின்றார். தப்பியோடிய பின்னர் அவருக்கு வழமை போன்று இராணுவத்தில் இருந்து தப்பியோடுகின்றவர்களுக்கு வழங்கப்படுகின்ற அதே பொது மன்னிப்பு வழங்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. அதன் பின்னர் அவர் பௌத்த துறவியாக துறவரம் போட்டிருக்கின்றார். ஆனால் துறவரம் போன்று அதன் பின்னர் அவர் போதை வஸ்துக்கு அடிமையானதாகவும், அந்த போதை வஸ்துக்கு அடிமையான காலப்பகுதியில் அவர் சில குற்றச் செயல்களில் ஈடுபட்டார் என்கின்றதன் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு சிறைகளில் அடைக்கப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் பதிவாகி இருக்கின்றது. இந்த சம்பவம் இடம்பெறுவதற்கு முந்தைய தினம்தான் அவர் சிறைச்சாலையிலிருந்து வெளியிலே வந்ததாகவும் ஒரு செய்தியை இவர் கைதின் பின்னர் இப்போது வெளிவந்திருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் அவர் அந்த பகுதியிலே திருடுவதற்காக குறித்த பகுதிக்கு சென்றதாகவும், அந்த குறித்த பகுதியில் சென்றபோது ஒரு பெண் ஒருவர் அந்த வழியிலே சென்று கொண்டிருந்ததாகவும், அவரை பின்தொடர்ந்து சென்றபோது அவர் ஒரு அறையில் சென்றபோது அவரை அந்த அறையிலேயே அவர் மிரட்டல் தொனியில் திருட முற்பட்ட போது சில நடக்கக்கூடாத விடயங்கள் எல்லாம் நடந்திருக்கின்றது தான் இப்போது விசாரணையில் வெளிவந்திருக்கின்றது. ஆனால் இது ஒரு முக்கியமான விடயமாக இருந்தாலும் இங்கு அவதானிக்கப்பட வேண்டிய சில விடயங்கள் இருக்கின்றது. அவரை கைது செய்ததில் போலீசார் கூறியிருக்கக்கூடிய மிக முக்கியமான தகவல், அவர் கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட 3 நாட்களுக்கு மேல் கடந்திருக்கின்றன. அந்த குறித்த வைத்தியருடைய பதில் வைத்தியராக அங்கு பணியாற்றிய அந்த சம்பவத்திலே பாதிக்கப்பட்ட வைத்தியருடைய கை தொலைபேசி அந்த இராணுவ சிப்பாயின் கைகளில் இருந்திருக்கின்றது. அதனுடைய தொலைத்தொடர்பு சாதனங்களின் ஊடாக அதனை பின்தொடர்ந்த போதுதான் இவருடைய கைது இடம்பெற்றதாக போலீஸ் தரப்பு நேற்று கூறியிருக்கின்றது. அப்படியாயின் அந்த கை தொலைபேசி எப்படி இவரால் இயக்க முடிந்தது? திருடி சென்றிருந்தால் குறிப்பாக சில கடவுச்சொற்களை அந்த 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 கை தொலைபேசியில் அவர் பதிவு செய்திருப்பார் குறித்த பெண் வைத்தியர். அப்படியே இதனை இவர் எப்படி பெற்றார் என்று பார்க்கின்ற போது விசாரணையில் இன்னும் ஒரு தகவல் புலப்பட்டிருக்கின்றது. குறித்த பெண்ணை அவர் பலாத்காரம் செய்த பின்னர் கத்தி முனையில் அவரை மிரட்டி அந்த கடவுச்சொல்லை பெற்றிருப்பதாக கூறப்படுகின்றது, அந்த கை தொலைபேசிக்குரிய கடவுச்சொல்லை. ஆனாலும் கூட குறித்த கை தொலைபேசியை கைப்பற்றிய பின்னர் குறித்த பெண்ணை மிகவும் பார்க்க முடியாத அளவில் புகைப்படங்களையும் அவர் பதிவிட்டிருக்கின்றார். அந்த அவருடைய அந்த அந்த வைத்தியரிடமிருந்து கைப்பற்றிய கைத்தொலைபேசி. அப்படியாயின் அந்த குறித்த வைத்தியரிடமிருந்து கைப்பற்றிய கைத்தொலைபேசியை பார்க்கின்ற போது இவர் அந்த படங்களை யாருக்கும் பகிர்ந்திருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது. குறிப்பாக அவரிடம் இன்று 72 மணித்தியாலங்களின் பின்னர் தான் கைது இடம்பெற்றிருக்கின்றது. அவருடைய கைத்தொலைபேசி இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அப்படியாயின் இந்த வைத்திய தொடர்பான மிகவும் மோசமான படங்களை இவர் வேறு எங்காவது பகிர்ந்திருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது. அப்படியே இவர் பகிர்ந்தது யாருக்கு பகிர்ந்திருக்கின்றார்? இது ஒரு பெரும் ஒரு குழுவாக இயங்குகின்றார்களா அல்லது இவர் தனியாகத்தான் இந்த திருட்டில் ஈடுபட்டாரா என்கின்றதெல்லாம் இங்கு அவதானிக்கப்பட வேண்டியிருக்கின்றது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், வடக்கு கிழக்கை உலுக்கிய மிக பிரதானமான ஒரு சம்பவம் வித்யாவினுடைய படுகொலை. அந்த விவகாரத்திலும் கூட அவருடைய புகைப்படங்களை எடுத்தவர்கள் சிலர் வெளியில் அனுப்பியதாக கூட அந்த விசாரணைகள் ஆங்காங்கே சில தகவல்கள் வெளியாகியிருந்தன. இப்போது இந்த பெண் வைத்தியருடைய புகைப்படங்கள் அவர் எடுத்திருப்பதாக கூறப்படுகின்றது. அப்படியே அவர் எடுத்திருப்பவர்கள் தொடர்பிலான அடுத்த கட்ட விசாரணையும் போலீசார் உடனடியாக ஆரம்பிக்கப்பட வேண்டியிருக்கின்றது. இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார், இவர் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்கின்றார் என்று இதனை கடந்து செல்ல முடியாது. ஒரு வைத்தியருடையது, குறிப்பாக ஒரு பெண்ணுடையது, அவருடைய வாழ்க்கை சம்பந்தமானது, இது தொடர்பிலான பல விடயங்கள் மறைந்திருக்கின்றனவா அல்லது இது மட்டும்தான் ஆரம்பமா என்கின்ற விடயங்கள் எல்லாம் இதுக்குள் மறைந்திருக்கின்ற விடயங்களை போலீசார் வெட்ட வெளிச்சமாக கூற வேண்டும். அந்த கூறுகின்ற போதுதான் இது தொடர்பான ஒரு முழுமையான தெளிவு எல்லோரிடமும் இருக்கும். இவர்கள் கைது செய்யப்படுகின்றவர்கள் அல்லது குற்றச் செயல்களில் அண்மையில் ஈடுபடுகின்றவர்கள் எல்லாம் பார்க்கின்ற போது முன்னாள் இராணுவ வீரர்கள் இவர்கள் தான். நான் தொடர்ச்சியாக இந்த பதிவிலே குறிப்பிடக்கூடிய ஒரு விடயம்தான், முன்னாள் இராணுவ வீரர்கள் அல்லது இராணுவத்திலிருந்து தப்பியவர்கள் அனைவரையும் உடனடியாக கைது செய்து புனர்வாழ்வு வழங்க வேண்டியது மிக மிக அவசியம். அல்லது இந்த நாடு அதல பாதாளத்துக்கு செல்வதை யாரும் தடுக்க முடியாது. இந்த சம்பவம் இடம்பெற்ற பின்னர் அமைச்சர், குறிப்பாக நலிந்த ஜெயதிஸ்ஸ, அவர் அமைச்சரவை பேச்சாளராகவும் இருக்கின்றார். அதே நேரம் அவர் பொறுப்பு வாய்ந்த சுகாதார அமைச்சினுடைய அமைச்சராகவும் இருக்கின்றார். அவர் நாடாளுமன்றத்தில் ஒரு விடயத்தை கூறுகின்றார். அவர் நாடாளுமன்றத்திலே கூறுகின்ற போது பதில் பணிப்பாளராக இருக்கக்கூடியவர் குறைபாடுதான் இந்த பெண் வைத்தியருக்கு இந்த நிலை ஏற்படுவதற்கு காரணம் என்கின்றார். பதில் பணிப்பாளராக இருக்கக்கூடியவருடைய குறைபாடு என்று சொன்னால் அதனை தெளிவாகவும் அவர் கூறவில்லை, எதனை அவர் கூற வந்தார் என்று சொல்லியும் கூறவில்லை. அதனுடைய நீட்சியாக பார்த்தால் இன்னும் ஒரு சம்பவம் அரங்கேறுகின்றது. அப்போது அதனை புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கின்றது. சுகாதார சேவைகள் மத்திய நிலையத்திலே ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்று நேற்று இடம்பெற்றது. அந்த ஊடகவியலாளர் சந்திப்பிலே வெளிப்படுத்தப்பட்ட தகவல் தான் இங்கு ஆதாரபூர்வமாக நுணுக்கமாக பார்க்க வேண்டியிருக்கின்றது. அகில இலங்கை அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய வைத்தியர் கிருஷாந்த தசநாயக்க கூறும்போது கூறுகின்றார், 2005ஆம் ஆண்டில் வடக்கு கிழக்கு ஆளுநராக இருந்த சமரவீரவின் மகன்தான் இப்போது அனுராதபுரம் பிரதி பணிப்பாளர், அந்த வைத்தியசாலையினுடைய பிரதி பணிப்பாளராக இருக்கக்கூடிய துலான் சமரவீர என்று கூறுகின்றார். இது ஒரு அரசியல் நியமனம். இந்த நியமனத்தால் இவர் தொடர்ச்சியாக அரசியல் ரீதியாகவே இந்த பதவியை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றார். இவருடைய மோசமான செயற்பாடு தான் இந்த இப்படியான ஒரு செயற்பாடு இடம்பெறுவதற்கு காரணம் என்று கூறியதுடன், இவ்வாறான செயல் அல்லது இவ்வாறான ஒரு தகுதியில்லாத வைத்தியரினுடைய செயற்பாடுதான் இந்த பெண் வைத்திய அதிகாரி துஷ்பிரயோகம் இடம்பெறுவதற்கு காரணம் என்று கூறுகின்றார். சரி, இவர்கள் அமைச்சர், அதே நேரம் அரசு சார்ந்திருக்கக்கூடிய ஒரு வைத்திய சங்கத்தினுடைய கருத்துக்களை எல்லாம் மிகவும் நெருக்கமாக பார்க்கின்ற போது, நீங்கள் அரசை பொறுப்படுத்த இன்று 3 மாதங்கள் ஆகிவிட்டன. உங்களுக்கு முரணானவர்கள் அல்லது கடந்த அரசின் அரசியல் நியமனங்கள் என்று நீங்கள் கூறுகின்றவற்றை உடனடியாக சீர் செய்திருக்கலாம் தானே. இன்று இலங்கையிலே இருக்கக்கூடிய மிக பிரதானமான வைத்தியசாலைகளில் 5வது இடத்தில் இருக்கக்கூடியதுதான் அனுராதபுரம் குறித்த வைத்தியசாலை. இந்த வைத்தியசாலையினுடைய நிலைமைகளை நீங்கள் உன்னிப்பாக அவதானித்திருக்கணும். குறிப்பாக தேசிய மக்கள் சக்தியினுடைய ஒரு கோட்டையாக இருக்கக்கூடியதான் அனுராதபுரம் பிரதேசம். அப்படி உங்களுக்கு வாக்களித்த மக்களை நீங்கள் எப்படி ஒரு மிகவும் ஒரு சாதாரணமாக கடந்து செல்ல முடியும்? இரண்டு அமைச்சருடைய கருத்தும் வைத்திய சங்கத்தினுடைய கருத்துக்களையும் பார்க்கின்ற போது தவறுகள் இடம்பெற்றது, அதற்கு பொறுப்பு அங்கிருந்தவர்கள் தான். எந்த ஒரு பொறுப்பையும் இந்த அரசு ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை என்பது மட்டும் தென்படுகின்றது. இந்த சம்பவம் இடம்பெற்றவுடன் இந்த விசாரணையை துரிதப்படுத்தி குறித்த வைத்திய அதிகாரிக்கான மாற்றலை கொடுத்து அல்லது புதிய ஒருவரை நியமித்திருக்க வேண்டியதுதான் அரச நடைமுறையாக இருக்கின்றது. அதனை கடந்து குற்றச்சாட்டுக்களை குற்றங்கள் இடம்பெறுகின்ற இடத்தை நோக்கி திருப்புவதிலும் இந்த குற்றச்சாட்டுகளுக்கு யாரை தொடர்புபடுத்தலாம் என்பதில் தான் தேசிய மக்கள் சக்தி அரசு முனைப்பாக இருப்பது போன்றுதான் இப்போது தென்படுகின்றது. குறித்த வைத்திய அதிகாரி பிரதி பணிப்பாளராக இருக்கக்கூடியவர் தவறு அல்லது அவருடைய நியமனத்தில் முரண் இருக்கின்றது என்றால் அந்த நியமனத்தை உடனடியாக சரி செய்ய வேண்டும். அதற்கு பதில் அதற்கு உரியவரை உடனடியாக அமைச்சரவை பத்திரம் ஒன்றின் மூலமாக நீங்கள் நகர்த்த முடியும். இன்று எத்தனையோ விடயங்களுக்கு அமைச்சரவை பத்திரங்கள் தாக்கல் செய்கின்றீர்கள். இன்று இலங்கையில் இருக்கக்கூடிய 5வது பிரதான வைத்தியசாலையில் இப்படி ஒரு நிர்வாக சீர்கேடு இருக்கின்றது என்றால் இதற்கு யார் பொறுப்பு சொல்வது? இன்று நலிந்த ஜெயதிச நாடாளுமன்றத்தில் உரையாற்றுவதனால் இந்த தவறுக்கு தான் பொறுப்பில்லை என்று கூறலாம். அதாவது தவறுகளை ஏற்றுக்கொள்ளுகின்ற அல்லது ஒரு குறை இடம்பெறுகின்றது அல்லது ஒரு தவறு இடம்பெறுகின்ற போது அந்த தவறுகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய முக்கிய தளத்திலிருந்து இந்த அரசு சற்று விலகி செல்லுகின்ற போக்கைத்தான் அண்மை காலமாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எது எவ்வாறு இருப்பினும் பாதிக்கப்பட்ட குறித்த பெண் வைத்தியருக்கு உரிய நிவாரணம் வழங்கப்பட வேண்டும். இப்படியான செயல்களில் ஈடுபடுகின்றவர்களை அரசு உடனடியாக கைது செய்வதோடு மட்டுமல்லாது அதி உச்சமான தண்டனைகளை வழங்கி இனி இப்படியான ஒரு விடயத்தை இனி யாரும் செய்வதற்கு முயற்சி செய்யாத வகையில் இந்த சட்ட இறுக்கங்கள் கொண்டு வர வேண்டும். பலாத்காரம் இடம்பெறுகின்ற போது அதற்கு எதிரான கடுமையான சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுகின்ற போது பெண்களினுடைய உரிமை அல்லது அவர்களுக்கான தன் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படுகின்ற நிலையை அரசு உத்தரவாதப்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற விடயம் இப்போது எல்லா மட்டங்களிலும் பிரதிபலிக்கின்றது. எனவே பொறுப்பு வாய்ந்த அரசு என்கின்ற வகையில் இந்த அரசு பெண்கள் மற்றும் ஏனைய எவ்வாறான துஷ்பிரயோக நடவடிக்கைகளுக்கு ஈடுபடுகின்றவர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கும் என்கின்ற நம்பிக்கையில் இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.